செல்வி ஒரு புகைப்படத்தை காட்டி அவர் என்னுடைய மைத்துனனின் தாயின் ஒரே மகளின் மகன் என்று கூறினாரெனில் செல்விக்கு அந்த மகன் என்ன உறவு? செல்வின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட மைத்துனன் அப்படின்னா செல்வியோட கணவருக்கு அவரு சகோதரனா இருப்பாரு. அப்ப செல்வி, செல்வியோட கணவர், அந்த கணவரோட சகோதரர் தான் மைத்துனன். இந்த மைத்துனனோட தாய்க்கு ஒரே ஒரு மகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செல்வியோட கணவர், இந்த மைத்துனன், அந்த மகள், இவங்க மூணு பேத்துக்குமே ஒரே தாய் தான். அந்த தாய்க்கு ஒரே ஒரு மகள். அந்த மகளோட மகன் அப்படின்னா செல்வியோட கணவரோட சகோதரியின் மகனா அந்த மகன் இருப்பாரு. அப்போ கணவரோட சகோதரியின் மகன் செல்விக்கு மருமகன் முறையில வருவாரு. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.